வாங்க இன்றைக்கி நம்ம BeetrootPulao எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அது கூடவே பக்காவான Soya65 எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் 1/4 கிலோ பீட்ரூட், 2 வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு கைப்பிடி பச்சை பட்டாணி. தாளிக்க தேவையான மசாலா, ஒரு கைப்பிடி அளவு புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி, பச்சை மிளகா 1 சேர்த்தா போதும். இது காரம் இல்லை, அதனால் நான் 3 மிளகா வச்சுருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட். பாத்திரம் சூடாயிடுச்சு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். 4 ஸ்பூன் எண்ணெய், தேவையான மசாலா. இப்போ வெங்காயம் சேர்த்துப்போம். வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டுன்னு இப்போ தக்காளி சேர்த்துப்போம். இது ரொம்ப நேரம் வதங்கணும்னு இல்லை. அடுத்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுப்போம். 2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அடுத்தது பச்சை மிளகாய் போட்டுக்குவோம். புதினா சேர்த்துப்போம். புதினா வதங்கினோடனே 1 ஸ்பூன் மிளகாத்தூள். மிளகாத்தூள் போட்டு பச்சை வாசனை போட்டுன்னு இப்போ பீட்ரூட் சேர்த்துப்போம். பீட்ரூட் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ நடுவில் கொஞ்சம் கலரி விட்டுப்போம் இதை. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துப்போம். மூடி வச்சுருவோம்.
2 minutes later.
அடுத்து இப்போ நம்ம பட்டாணியை சேர்த்துப்போம். இது பச்சை பட்டாணினால ரொம்ப நேரம் வதங்கணும்னு அவசியம் இல்லை. பீட்ரூட் நல்லா வதங்கிடுச்சு. அரிசியை போட்டுப்போம். அரிசியை ஒரு வதக்கு வதக்குவோம். இப்போ அரிசிக்கு தேவையான தண்ணி சேர்த்துப்போம். நான் 2 டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். அதுக்கு 4 டம்ளர் தண்ணி. 1 டம்ளர் அரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி. கலந்து மூடி வச்சிருவோம். அரிசி சேர்த்து 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ ஒரு தடவை கலரி விட்டு பார்ப்போம். இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும். இப்போ சாதம் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். பாருங்கள், சாதம் முக்கால் வேக்காடு வந்துடுச்சு. கொத்தமல்லியை மேலே தூவிட்டு வெயிட் வச்சுருவோம் தட்டு போட்டு. இப்போ மேலே வெயிட் வச்சுப்போம். வச்சுட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுப்போம். சிம்மில் வச்சு ஒரு 10 நிமிஷம் பொறுத்து பார்ப்போம். வாங்க சாப்பாடு எப்படி இதுன்னு பார்க்கலாம்.
சாதம் பாருங்கள், சூப்பராக பொல பொலன்னு வந்து பாருங்கள். புலாவு, BeetrootPulao. நிறைய பேர் பீட்ரூட் நம்ம எப்படி பொரிச்சு கொடுத்தாலும் சாப்பிட கஷ்டப்படுவாங்க. இதை மாதிரி செஞ்சேன்னு வச்சுக்கோங்க, குழந்தைலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கட்டினீங்கன்னா கூட டப்பா காலியாக தான் வரும். இப்போ Soya65 எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஒரு கப்பு சோயா எடுத்து 5 நிமிஷம் சுடுதண்ணியில் ஊற வச்சு ஒட்டை பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான மசாலா: அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் சீரகத்தூள், கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் லெமன் ஜூஸ், உப்பு ருசிக்கு ஏற்ற மாதிரி, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு, 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. மசாலாவை சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். இப்போ ஒரு 10 நிமிஷம் பொறுத்து பொரிச்சு எடுத்துப்போம். பாருங்கள், சோயா பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துடுச்சு. எடுத்துருவோம். சூப்பரான லஞ்சு காம்போ ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.